கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே.
ஐ பி சி பக்தி நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
நான் உங்கள் பின்னணி பாடகர் saisharan. ஐபிசி தமிழ் குழுமம் முன்னெடுத்து நடத்தும் ஐபிசி பக்தி விருது வழங்கும் விழா. ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து வர இருபத்தி ஒம்போதாம் தேதி வியாழக்கிழமை நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல் நடக்க இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்ட விருது வழங்கும் விழாவில் நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பிரபலங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரசித்து பார்த்த பிரபலங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும்
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களோட பாசஸை கண்டிப்பாக ஃப்ரீ தாங்க, அனுமதி இலவசம். பட் முன்பதிவு நிச்சயமாக அவசியம். ஸோ எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கணும்னா டிக்கெட் பிரிக்ஸ் அவங்களோட வெப்சைட்டில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பாசஸை வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். உங்களோட பேர் ஆதரவு இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தேவை. ஸோ எல்லோரும் வாங்க. வர வியாழக்கிழமை இருபத்தி ஒம்போதாம் தேதி நாரதகான சபால் ஐந்து மணி முதல்.
ஐபிசி பக்தி விருதுகள் title sponsor Deepajothi Panchadeepam Pooja oil.
உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Giri trading agency. Giri, the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylist.